This video sponsor by BuyMote mobile application. இந்த அப்ளிகேஷனில் பார்த்தீங்கன்னா all category products available. Personal care, home care, நீங்கள் என்ன ப்ராடக்ட்டு ஆர்டர் பண்ணாலும் ரேட் ப்ரைஸ் வந்து ரீசனபிளாக இருக்கும். அதர் ஆன்லைன் வெப்சைட்டை கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் ரேட்டு. உங்களுக்கு பேக்கிங் நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டெலிவரி பண்ணுறது 7 டேஸ்க்குள்ளே பண்ணிடுவாங்க. பேக்கிங் எல்லாமே பக்காவாக பண்ணுவாங்க. ப்ராடக்ட் எல்லாமே குவாலிட்டியாக பெஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஆப்போட டிஸ்கிரிப்ஷன் வந்து நம்ம இந்த ஆப்போட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஹேர் ஃபால், முடி உதிர்வு பிரச்சனை உள்ளவங்களுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு டிப்ஸை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நார்மலாக உங்களுக்கு வந்து ஹேர் ஃபாலிங் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆலுவேரா இது வந்து ஹேர் க்ரோத்துக்கு வந்து பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லலாம். ஹேர் க்ரோத்து, ஹேர் ஃபால் இதெல்லாம் வந்து ஹேர் க்ரோத் வந்து நல்லா இருக்கணும், ஹேர் ஃபால் வந்து ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா ஆலுவேரா நல்ல ஒரு பெனிஃபிட் கொடுத்துட்ருக்கு. ஆலுவேராவில் வந்து விட்டமின்ஸ், அமினோ அமிலம், தாமிரம், துத்தநாகம் இந்த மாதிரி உங்களுக்கு ஹேர் க்ரோத்துக்கு தேவைப்படுற தாதுக்கள் அப்படின்றது இருக்குது. சரிங்களா? ஹேர் வந்து அதிகமாக ஃபாலிங்ஸ் இருக்கிறவங்களுக்கு ஆலுவேரா யூஸ் பண்ணும்போது ஹேர் ஃபால் வந்து நல்ல கண்ட்ரோல் ஆகும். சித்தர்கள் வந்து அந்த காலத்திலே பார்த்திங்கன்னா இலை நரை வராமல் இருக்கிறதுக்கு கடுக்காய் முக்கியம், இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கடுக்காய் தோல் வந்து நாட்டு மருந்து கடையில் அவைலபிளாக இருக்கும். அதை நீங்கள் வாங்கி அதில் கொஞ்சம் எலுமிச்சை சாறு, கல் உப்பு ரெண்டுமே சேர்த்து அப்ளை பண்ணி வெயிலில் வந்து நீங்கள் வந்து நல்லா ட்ரை பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணி எடுத்துகிட்டு அதை வந்து டெய்லி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் ஒரு பீஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இது வந்து எடுத்துக்கிறதுனால உடம்புல உள்ள பித்தத்தை வந்து குறைக்குது. சரியா? யங் ஸ்டேஜில் உள்ளவங்களுக்கு அந்த இலை நரை வர்றது இதெல்லாம் வந்து வராமல் கண்ட்ரோல் பண்ணும். அப்புறமா இதை கண்டினியூவாக நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னாலே நல்ல பெனிஃபிட் கொடுக்கும். சரிங்களா? அப்புறம் வந்து தேங்காய் பால் வந்து முடி அந்த வளர்ச்சிக்கு வந்து நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். இது வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மாய்ஸ்சரைசர் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு சிறந்த ஒரு கண்டிஷ்னராக செயல்படும். சரிங்களா? இது என்ன பண்ணால் டேமேஜான அந்த ஹேர் அது வந்து சரி பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அப்புறம் ஆலுவேராவில் கடுக்காய் பொடி சேர்த்துட்டு தேங்காய் பால் இது ரெண்டையுமே சேர்த்து நீங்கள் ஹேரில் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஹேர் ஃபாலிங் வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த வெயில் காலத்தில் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உடம்புல உள்ள அதிகமான ஹீட்ஸ் வந்து கம்மியாகும். சரிங்களா? இந்த மாதிரி நல்ல ஒரு இந்த கற்றாழை, கடுக்காய் இதெல்லாம் நேச்சுரலாக கிடைக்கக்கூடியது. இதெல்லாம் வாங்கி உங்களுடைய ஹேரை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இது சம்மந்தமாக ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thank you.